அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 6857வது நிகழ்வு துவங்குறது. திருக்குறள் 779வது திருக்குறளையும் படை செருக்கு என்ற அதிகாரத்தில் 9வது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோபாலையா அவர்களையும் இணைய இருக்கக்கூடிய அவர்களையும் இணையமொழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். திருக்குறள் படை செருக்கு என்ற அதிகாரத்தில் 9வது திருக்குறள். இளைத்தது இகவாமை. இளைத்தது இகவாமை சாவாரை யாரே பிழைத்தது ஒருக்கிற்பவர் என்று வள்ளுவர் பேசுகிறார். இந்த ஒருக்கிற்பவர் என்பது ஏளனமாக பேசுபவர் என்ற பொருள் வருது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இளைத்தது இகவாமை தான் கூறியவை, அதாவது இந்த போர்ல போய் அவனை வெற்றி கொண்டு வருவேன், என்னுடைய எதிரியை கொன்று நான் வாகை சூடி வருவேன் அப்படின்னு ஒரு சூளுரை செய்துவிட்டு ஒரு எதிரியோ ஒரு போர் வீரனோ படை தளபதியோ அரசனோ கூட சென்று இருக்கலாம். சென்றான், சென்று முழு வீரத்தோடு போரிட்டான். முழு வீரத்தோடு போரிட்டு கொண்டிருக்கும் போது பல பேரை வெற்றி பெற்றிருந்தாலும், ஆனால் அந்த போரில் அவனுடைய உயிர் பிரிந்து விட்டது. அவன் இறந்து விட்டான். இப்ப அவன் இறந்து வரானே, அவனை யார் யார் திட்ட போறீங்க? யார் திட்டுவா? ஏய், நீ ஏளனமா சொல்ல முடியுமா? நீ போய் என்னமோ ஜெயிச்சுட்டு வந்துடுறேன்னு செத்துட்டியே அப்படின்னு யாராவது திட்ட முடியுமா? அவன் வீரன் அல்லவா? அவனை யார் திட்டுவது? அவனை யார் கோவித்துக் கொள்வது? அவன் தன்னுடைய புகழை நிலைநாட்டி சென்றிருக்கிறான். அவன் தன்னுடைய நாட்டிற்காக, தன்னுடைய மக்களுக்காக தன்னுடைய உயிரை விட்டிருக்கிறான். அவனை குறை சொல்வதற்கு அங்கு யார் இருக்கிறார்? தான் எடுத்துக்கொண்ட சபதத்தை நிறைவேற்ற முடியாவிட்டாலும், அதாவது இந்த சபதம்ன்றது வெற்றி பெற்று வருவேன் அப்படின்னு சொன்ன அந்த சபதம், அவனை வீழ்த்தி வருவேன் என்று சொன்ன அந்த சபதம், எதிரியை கொன்று நான் பிழைத்து வருவேன் என்று சொன்ன அந்த சபதம் அங்கே தோற்று போனாலும் அவன் வெற்றி பெற்றவனாகவே, அவன் புகழ் பெற்றவனாகவே கருதப்படுகிறான் என்று யார் சொல்றா அப்படின்னா, திருவள்ளுவர் இங்கே பேசுகிறார். இதுல ரொம்ப முக்கியமானது அபிமன்யு. நீங்க மகாபாரத யுத்தத்துல பார்த்தோம்னா அபிமன்யு அந்த சக்கர வியூகத்திற்குள் உள்ளே செல்ல முடியுமா அப்படின்னா முடியும் என்று உள்ளே சென்றார். எவ்வளவு பெரிய அந்த சக்கரை, அதாவது அந்த நம்ம பார்க்கும்போது அவ்வளவு பெரிய, அது சாதாரண ஒன்றெல்லாம் இல்லை. சிறியவன், ஒரு 13-14 வயதே நிரம்பிய ஒரு பாலகன், ஆயிரக்கணக்கான வீரர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த சக்கர வியூகம். அந்த சக்கர வியூகத்தை உடைச்சுக்கிட்டு உள்ள போயிட்டான். உள்ள போயிட்டு வெளியில வர தெரியல. அவன் பலரால், ஒருவரால் அல்ல, பலரால் குத்தி கொல்லப்பட்டான். சிறுவன் என்று பாராமல் அவன் அங்கே பல பேருடைய, அவருடைய உடல்ல பல பேருடைய வாள் குத்தப்பட்டிருந்தது. சாதாரணமா சொல்ல முடியாது. வயதை விட பெரிய வீரன். அங்கே இருந்த மிகப்பெரிய வீரர்களால் செய்ய முடியாத மிகப்பெரிய சாதனை. இதுல போய் அபிமன்யுட்ட போய் சொல்ல முடியுமா? என்னமோ பெரிய மாதிரி உள்ள போனியே, உன்னால முடியும்னு போனியே, முடியல செத்துட்டேல அப்படின்னு சொல்ல முடியுமா? அவன் செய்தது வீர செயல், அவன் அடைந்தது வீர மரணம். அதுல குறை சொல்றது, அவனை குத்தியவர்கள் கூட அவனை குறை சொல்ல முடியாது என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய வீரம். ஏன்னா அவனுடைய வீரத்தை கண்டு அவன் நடுங்கிட்டான். ஒருத்தன் உயிருக்கு பயம் இல்லாம உள்ள போய் சண்டை போறான், அவன் பக்கத்துல போய் நிக்க முடியுமா? அப்ப அவனை கொல்வதற்கு எத்தனை பேர் உயிர் பயத்தோடு அவன் அருகில் சென்றிருந்திருக்க வேண்டும், எத்தனை பேருடைய உயிர் அங்கே பறந்திருக்க வேண்டும். அப்ப நான் அவனை குறை சொல்ல முடியுமா என்று வள்ளுவர் கேட்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். ஐயா அவர்களே, ஐயா வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திருக்குறளை படிக்கிற போது ஒவ்வொரு குறளையும் பல்வேறு சிந்தனைகளை வள்ளுவர் ஏற்படுத்தி கொண்டு செல்லுகிறார்.